ஹோட்டலில் எப்படி உருளைக்கிழங்கு பூரி செய்கிறாங்களோ அதை சிம்பிளாக வீட்டிலேயே நம்ம செய்யலாம். வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டுங்க. கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதும் வெங்காயம் போட்டு நல்லா பொடி பொடியாக வெங்காயத்தை முட்டிக்கு அரிஞ்சு போடுற மாதிரி அரிஞ்சு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நாலு பச்சை மிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வெங்காயம் வதங்கட்டும். வாசனைக்கு புதினா இலை ரெண்டு போட்டுக்கோங்க. புதினா இலை நல்லா வதங்கினதும் தக்காளி போட்டு அதையும் நல்லா மைய வதக்கிக்கோங்க. லைட்டாக தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு அதில் நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்க மசிச்சு போட்டிருக்கோம். நல்லா தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் திடமாக த தண்ணி ஊற்றி உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதில் மஞ்சத்தூள் போட்டுக்க மறந்துடாதீங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கணும் தான் உருளைக்கிழங்குக்கு ரொம்ப நல்லா கொதிச்சதும் மஞ்சள் வாசனை போன பின்னாடி கொத்தமல்லி தழையை போட்டு இறக்கிக்கோங்க. அவ்வளோதான். என் பையனுக்கு இன்றைக்கி டின்னருக்கு முட்டை தோசை தான் ஊற்றிருந்தேன். நல்லா நெய் விட்டு தோசை ஊற்றிக்கோங்க. ஒரு தோசையை ஊற்றி அதை நல்லா நெய் விட்டு முருவலாக சுட்டு எடுத்த பின்னாடி வெந்த பின்னாடி அந்த நம்ம எடுத்து வச்ச மசாலாவை அந்த தோசை மேலே நல்லா தடவிக்கலாம். தடவிட்டு ஒரு பத்து செகண்ட் ஜஸ்ட் பத்து செகண்ட் மூடி போட்டு வேக வச்சு திருப்பி போட்டு எடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சுற்றூரும் நெய் விட்டு முருவலாக சுட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது உங்கள் வீட்லேயும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு ரொட்டேட்டிங் லைஃப் வீடியோவோடு உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். ஓகே, பாய். Thanks for வாட்சிங்.